Pattuchelai கட்டிக்கிட்டு வாடி அம்மா, நாம ரெண்டு பேரும் நல்ல சோடி அம்மா. pattuchelai கட்டிக்கிட்டு வாடி அம்மா, நாம ரெண்டு பேரும் நல்ல சோடி அம்மா. அத்தமக முத்தம்மா மாமங்கிட்ட வெக்கம்மா, ஆடிக்கிட்டு வாமா பக்கம்மா. pattuchelai கட்டிக்கிட்டு வாடி அம்மா, நாம ரெண்டு பேரும் நல்ல சோடி அம்மா. pattuchelai கட்டிக்கிட்டு வாடி அம்மா, நாம ரெண்டு பேரும் நல்ல சோடி அம்மா. ஒத்தையில போகாது ஓரத்துல பார்க்காது, கெட்டு போகும் ஆம்பள மனசு. ஆத்துல குளிக்காது சேலைய நினைக்காது, கண்ணு பட போகுது உனக்கு. தையில நாளே பார்த்து வாரேன் புள்ள, ஏன் கையில நீயும் வந்தா தாரேன் புள்ள. அடியே கிளியே அழகான ரதியே, pattuchelai கட்டிக்கிட்டு வாடியம்மா, நாம ரெண்டு பேரும் நல்ல சோடியம்மா. அத்த மக முத்தம்மா மாமங்கிட்ட வெக்கம்மா, ஆடிக்கிட்டு பாமா பக்கம்மா. pattuchelai கட்டிக்கிட்டு வாடியம்மா, நாம ரெண்டு பேரும் நல்ல சோடியம்மா.
அடியா வசந்தி, சீக்கிரமா வாடி.
இதோ வந்துட்டேன்க்கா.
என்ன வசந்தி அக்கா, நீ வரியா நாங்க போகவா?
இதோ வந்துட்டேன்டி.
என்னடா ஒருத்தி கெஞ்சி கூப்பிடுறா, ஒருத்தி கொஞ்சி கூப்பிடுறா. வஞ்சி எப்படிடா இருப்பா?
பார்த்தா பத்து நாளைக்கு கஞ்சியே வேண்டாம், பசியே எடுக்காது, அவ்வளவு அழகு.
அப்படின்னா இத விடவே கூடாது, இருந்து பார்த்துட்டே போவோம்.
அடியே வசந்தி, நம்ம தண்ணி எடுக்க தானடி போறோம். என்னமோ சினிமாவுக்கு போற மாதிரி மேக்கப்பா பண்ணிக்கிட்டு இருக்க. நாங்க எவ்வளவு நேரமா நிக்கிறது? சரிதான், இவன் சிங்காரிக்கு முன்ன தேர் நிலையத்துக்கு வந்துரும். அடியே வாடினா.
இதோ வந்துட்டேன்டி. சின்ன வயசுல எங்க அம்மா ஆசையா வசந்தின்னு பேர் வச்சாங்க. இப்ப வயசாயிட்டா அதுக்காக பேரை மாத்தியா வச்சுக்க முடியும்? நான் கூட சின்ன வயசுல அழகாத்தான் இருந்தேன். குருடி தண்ணிக்கு போனாளா, அவளை தேடிட்டு பதினெட்டு பேர் போனார்களா. அந்த கதையா இருக்கு. வாங்கடி போலாம்.
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன், இப்படி பழி வாங்கிட்டியே?
டேய், இந்த ஊர் கிளியோபட்ரா இவதான்டா.
அடியே வசந்தி, தெரியுமா உனக்கு?
என்னடி?
மீனாட்சி மவன் பட்டணத்துல இருந்து வாரானா.
மீனாட்சி மவனா? இனிமே இந்த ஊர்ல அவன் ஆட்சிதான்.
அம்மா, அம்மா,
வாப்பா பைரம்,
எப்படி இருக்கம்மா?
நல்லா இருக்கேன்பா. என்னடா தம்பி, பட்டணத்துல உனக்கு முழுசா ஒரு துணி கிடைக்கல, இப்படி அங்கங்க ஒட்டு போட்டு தச்சு போட்டிருக்க? ஒண்ணு இல்லாத விட்டு புள்ள மாதிரி.
இதான் மம்மி இப்ப ஃபேஷன்.
என்ன பேசணும் என்னமோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏய் சீக்கிரம் வாங்கடி.
நீங்க ஊருக்கு போனாலும் போனீங்க, நம்ம ஊர்ல ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சு போச்சு.
என்னடா சாம்பார் கையில செம்பு?
இதுவா? அதுக்கு ஒரு நேரம் வரும், அப்ப நீங்களே தெரிஞ்சுக்கிருவீங்க.
டேய் சாம்பார், யாரு அந்த பொண்ணு?
நம்ம செல்லக்கண்ணு மக வள்ளிக்கண்ணே.
என்னடா ஓரக்கண்ணால ஒரு மாதிரியா பாத்துட்டு போற?
இல்லண்ணே, அவளுக்கு ஒரு கண்ணு கோண கண்ணு.
இத முதலே சொல்லக்கூடாதா?
எது கண்ணை பத்தியா?
டேய், இது யாரு அது புதுசா இருக்கு?
நம்ம ஆராய் மக வீராயினே.
அவ ஆயா பொல்லாத லோலையாச்சேடா.
புள்ள ஆளாகி அஞ்சாறு மாசம் ஆச்சு.
அதான் அடையாளமே தெரியல. என்னடா தண்ணி போட்டா தான் போதை வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல தண்ணி எடுக்க வர புள்ளைங்களை பார்த்தாலே போதை வருது.
என்னென்ன நீங்க இத போய் பெருசா பேசிக்கிட்டு, பட்டணத்துல இல்லாத பாவாடையா?
இத பாரு, அது பால் பாயசம்டா, இது சேமியா பாயசம்டா. வித்தியாசமா சாப்பிட்டு பழகணும்.
சாப்பிட்டுருவோம்.
டேய் சாம்பாரு, காதல்ங்கிற பேர்ல காலத்தையும் நேரத்தையும் நான் வீணாக்கவே மாட்டேன். என்னுடைய கொள்கையெல்லாம் புடிக்கணும், புடிச்சா முடிக்கணும்.
என்ன அழகு சுந்தரம், இப்படி கிளம்பிட்டீங்க?
என் மாமா சரசு பட்டணத்துல வருது இல்ல, அதான் கூட போறேன்.
இது என்னப்பா சட்டையில அட்டை?
ஐயோ, எங்க
இத கேட்ட?
இதுவா விலைப்பட்டியல்? சட்டை புதுசு இல்ல, சரசுக்கு தெரிய வேணாம். அறுபது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்கு?
சும்மா சொல்லப்படாது, டிப்டாப்பா இருக்கு.
நான் எப்படி இருக்கேன்?
நல்லா மாப்பிள மாதிரி இருக்க.
அப்படின்னா உங்க பொண்ணை கட்டி வச்சிருக்க.
உன்ன போய் சொன்ன பாரு, என் புத்தியை செருப்பால அடிக்கிறான்.
உங்க பொண்ணான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா?
Stupid.
அக்கா தூக்க சொல்றாங்கடா. அடட குடுமா.
Idiot.
Sarasu வந்துருச்சு. சரசு
சனியனே, எங்க போய் தொலைஞ்ச? இதெல்லாம் யார் தூக்குறது?
அதுவா, நான் ஜவுளி கடைக்கு போனா நேரமாச்சு. குடு சரசு. ம் குடு. என்ன சரசு கையெல்லாம் சவுந்து இருக்கு. சரசு, பரீட்சையெல்லாம் எப்படி எழுதிருக்க?
நல்லா எழுதிருக்க.
பாஸ் பண்ணிருவியா?
பாஸ் பண்ணிடுவேன்.
நான் ஏன் கேக்குறேன்னா, நம்ம ஊர் வாத்தியார்னா அரிசி பருப்பு கடலை காய்கறி இதெல்லாம் கொடுத்தா பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஊர் வாத்தியார் பத்தி எனக்கு தெரியாதுல்ல, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஸ்கூல்லயே நான் தான் ஃபர்ஸ்ட்.
பொய்,
படிப்பு விளையாட்டு எல்லாத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்ட்.
அப்பட்டமான பொய்.
சரசு, மொத்தம் எவ்வளவு மார்க் வாங்குவ?
எண்ணூத்தி.
பொய் சொல்றதுன்னு முடிவு பண்ணியாச்சு. இதெல்லாம் என்ன கஞ்சத்தனா? தாராளமா சொல்ல வேண்டியதுதானே.
சரசு, நானும் அப்ப வந்து பார்த்துட்டே இருக்கேன், நம்மள கிண்டல் பண்ணிட்டே இருக்கானுங்க. ஓதி பத்து ரூபா.
நீ ஒரு ஆளு, அவனுங்க ரெண்டு பேரு எப்படி மோதுவ?
நீ பக்கத்துல இருக்கல, வீடு வந்துரும்ல, உக்காளி ஒரே அடி.
அட பாவி, இருந்ததே ரெண்டு பல்லு, அதையும் உடைச்சு போட்டியே.
ஐயோ கோச்சுக்காதீங்கய்யா, தெரியாம அடிச்சுட்டாரு. இந்தாங்க, இந்த ஐம்பது ரூபாய் வச்சுக்கோங்க.
போதுமா?
உன்னால எனக்கு ஐம்பது ரூபாய் நஷ்டம். வா
சரசு, நீ காசு கொடுத்துட்டல, அந்த பல்ல வாங்கிட்டு வந்துருவா.
உன் தலை மண்டை.
மாமா அத்தே, சரசு வந்துருச்சு.
நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேம்மா. வாரம் வாரம் என்ன தேய்ச்சி குளிச்சியா?
பரீட்சை எல்லாம் நல்லா எழுதிருக்கியம்மா?
நல்லா எழுதிருக்கேன். அதிரசம் கொடுத்துருந்தேனே, சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா.
ஏம்மா பாஸ் பண்ணிடுவல்ல?
கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன்ப்பா. ராஜாத்தி
உட்காரு, விளையாடா. என்னமா கொஞ்சம் கூட விரும்பலாம வீட்டுக்கு வந்த பொண்ணு வாசல் நிக்க வச்சு ஆள் ஆள் கேள்வி கேட்டுருக்கீங்களே. சரசு, நீ சாப்பிட்டு குளி.
உனக்கு ஏன்பா இவ்வளவு அக்கறை?
நாளை கட்டிக்க போற மாப்பிள்ளையாச்சே, அதுதான் அவளை அக்கறையா கேக்கு.
ஓ, எனக்கு வெக்கமா இருக்கு. அம்மா, அம்மா.
என்னடா?
உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம சரசு பட்டணத்துல இருந்து வந்திருக்குல்ல.
அதுக்கு என்னடா இப்போ?
நான் தானே போய் கூட்டு வந்தேன். இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? சும்மா தக்காளி பழம் மாதிரி தல தலன்னு இருக்கு.
ம், நீயும் போய் பட்டணத்துல படிச்சிருந்தா அப்படிதான்டா இருந்திருப்ப.
அதான் சரசு படிச்சிருக்குல்ல.
அவ படிச்சா உனக்கு என்னடா?
நான் தானே கட்டிக்க போறேன்.
எட்டாத பழத்துக்கு ஏன்டா கொட்டாவி விடுற? என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்கிட்டயும் சொல்லிடாத. அவன் அப்பனுக்கு தெரிஞ்சா உனக்கு பொண்ணை கட்டி வைக்க மாட்டான், உன்னை புடிச்சு தூண்ல கட்டி வைப்பான். அவன் அந்தஸ்துக்கும் நம்ம அந்தஸ்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதடா.
போமா, மாமா தான் சொன்னாரு, உன் பேரு அழகு சுந்தரம், அழகுனால அழகு, சுந்தரனால அழகு, அழகோ அழகுன்னு சொன்னாருமா. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ள உனக்கு தான் என் பொண்ணு அப்படின்னு சொன்னாருமா.
சரி சரி, நீ போய் பால் வாங்கிட்டு வா.
சரிம்மா, அம்மாவுக்கு வெறுமே பத்தல.
மாமன் சொன்னானா மாமன் சீனி சக்கரை சித்தப்பா செவுத்துல எழுதி நக்கப்பாங்கிற கதை தான். பைத்தியக்கார பையன்.
ஏண்டா சாம்பார், ஒரு பொண்ணை காதலிக்கணும்னா என்ன தகுதிடா இருக்கணும்?
முக்கியமா அது இருக்கணும்னே. அதான் எதையும் தாங்க இதையும்.
எதுக்குடா?
அண்ணே, ஒரு பொண்ணு கிட்ட பழகும் போது ஒரு நேரத்துல அவன் மேல போட்டு தாவடி படும், அப்ப கிளுகிழுப்பாவே இருக்கும். ஒரு நேரத்துல அவ கால்ல இருக்கிற செருப்பு படும், அப்ப கிறுகிறுப்பாவே இருக்கும். இதுக்குதான் எதையும் தாங்க இதையும் வேணுங்கிறது.
இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்?
<laughs> எல்லாம் அனுபவம் தான்.
நீ பெரிய ஆள்றா.
அண்ணே அழகு வரான்.
இப்ப பார் வேடிக்கை. என்ன அழகு சுந்தரா, பால் வாங்கிட்டு வரியா?
ஆமா, பால் வாங்கிட்டு வர்றேன்.
உன் வாட்ச்ல மணி என்ன ஆகுது? என் வாட்ச் சரியா ஓடல.
மணியா ஒன்பது. போங்கடா, பொறுக்கி போச்சுங்களா.
அண்ணனை பத்தி இந்த ஊருக்கே தெரியும், நீ வேற சொல்லணுமா?